Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான். ஸோ 23 நாள் தான் பாக்கி இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக. பிளாக் பஸ்டர் ஓப்பனிங் டேயா தமிழ் தலைவாஸ் வர்சஸ் தெலுங்கு டைட்டன்ஸ். ஃபசல் இன்டர்வியூ அதுக்கு முன்னாடி போட்டோம். பார்ட் 1 and 2 பார்க்காதவங்க போய் பாருங்கள். அவளோட மைண்ட் செட்லாம் எப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ரைட், அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? இப்போ நம்ம வந்து மோஸ்ட்லி ரைடர் அண்ட் டிஃபென்ஸை பற்றி தான் நிறைய பேசுவோம். Best defender Fazal, best raider Pawan, Pardeep Narwal, Arjun Deshwal, இந்த மாதிரிலாம். ஆனால் டீம் பேலன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Obviously raider and defence combination எவ்வளோ முக்கியமோ அது மட்டும் பத்தாது, அவங்கள வழி நடத்துறதுக்கு சரியான வாத்தியார் ஒருத்தர் வேணும். ஆமாம், கேப்டன் ஆஃப் the ஷிப்பும்பாங்க, அதுதான் coach. Very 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 significant and important role. Football and கபடியில் தான் நிறைய கோச்சோட ரோல் இருக்கும். ஃபுட்பாலில் கூட பார்த்துருப்பீங்க, கோட்டு டை எல்லாம் கட்டிட்டு இந்த இந்த அந்த ஓடிட்டே இருப்பார் இங்கேயும் அங்கேயும். அதே மாதிரி கபடியில் கூட உள்ளே ஓட வேண்டாம், வெளில உட்காந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருப்பாங்க. கிரிக்கெட்லாம் அப்படி இல்லை, அப்படியே டீ குடிச்சிட்டு ஏன்னா ஒரு இன்னிங்ஸ் முடிச்சதுக்கப்புறம் போய் பேசணுமா, க்ளவுஸ் கொடுத்து 12th man ஏதோ சொல்லி விட்டோமா, அந்த மாதிரி இருக்குமே தவிர ஜெயிச்சா மட்டும் கோச்சு வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கும், தோத்த வர மாட்டாங்க. இங்கே கோச் கபடியில் ரொம்ப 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 முக்கியம். ஸோ தமிழ் தலைவாசுக்கு ரெண்டு பிரில்லியன்ட் கோச் இருக்காங்க, சஞ்சீவ் பல்யான் அண்ட் அவரோட அசிஸ்டன்ட் சுரேஷ்குமார். கிளாஸ் ரூமுக்கு எப்படி ஒரு லீடர் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி ஸ்கூலுக்கு ஒரு ஹெட் பாய் ஹெட் கேர்ள் இருப்பாங்க ஒரு ஸ்கூலுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கபடிக்கு coach and assistant coach is very very important. PKL 9ல் cup ஜெயிச்சிட்டார்ல சஞ்சீவ் பல்யான் ஜெய்ப்பூர் pink பேந்தருக்கு. எந்த அளவுக்கு ஒரு பிளேயர்ட்ட வந்து பர்ஃபார்மன்ஸ் எடுத்தாருன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸில் PKL 9ல் 24 மேட்ச் விளையாண்டாங்க ஜெய்ப்பூர், ஃபைனலில் சேர்த்து புனேரி பல்தன்ட்டு தான் ஜெயிச்சாங்க. அர்ஜுன் தேஷ்வால் 296 பாயிண்ட் எடுத்தார். ஆமாம், அவரோட ஆவரேஜ் 12.33 பர் மேட்ச் அந்த சீசன். டூ ஆர் டை மட்டுமே 38 பாயிண்ட் எடுத்தார். சூப்பர் ரைடு ஒரு 7 வாட்டி எடுத்தார். சூப்பர் 10 ஒரு 17 வாட்டி எடுத்தார் அந்த பர்டிகுலர் டோர்னமெண்ட்டில் சொல்கிறேன் PKL 9ல். Is second fastest 1000 raid point எடுத்தவர் PKL 97 மேட்சஸில். எதுக்கு இதுக்கு சொல்கிறேன்னா அந்த அர்ஜுன் தேஷ்வால் நம்மகிட்ட வந்துட்டார் இப்போ. ஸோ அந்த காம்பினேஷன் இருக்குன்றீங்களா, மைண்ட் செட்டு ஒரே பேஜில் இருக்குது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி திங்க் பண்ணுறது. நீங்கள் கூட பாருங்களேன், respect is earned, you don't demand respect. மரியாதை கொடுன்னு நம்ம மிரட்டலாம் முடியாது, மரியாதை அங்கே தன்னாலே வரணும். அவர் ஒரு இதில் நடந்து வர்றாரு, எல்லா பிளேயர்ஸும் அவருக்கு மரியாதை செலுத்துறாங்க. அர்ஜுன் தேஷ்வால் காலை தொட்டு வணங்குறாரு, குரு முக்கியம், ரேப் ஓவர், ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங். அர்ஜுன் தேஷ்வால் அது மட்டும் இல்லை, அந்த சீசனில் நம்பர் 1 அர்ஜுன் தேஷ்வால் அந்த சீசனில் ரைட்டில். டிஃபென்ஸ்லேயே நம்பர் 1 அங்குஷ், அவர் ஒரு லெஃப்ட் கார்னர் 89 பாயிண்ட் எடுத்தார் 24 மேட்ச்சில். அங்குஷ் மட்டும் இல்லை, அவருக்கு சப்போர்ட்டுக்கு சுனில்குமார் 64 பாயிண்ட் எடுத்தார். ஐ5 ஒரு 4 வாட்டி எடுத்தார் சுனில்குமார். அதுவும் இல்லாமல் நம்ம அஜித் குமார் வேறு இருந்தார், அப்போ 100 பாயிண்ட் எடுத்தார் 21 மேட்ச்சில். இவங்களெல்லாம் அணைச்சி ஒன்றா கொண்டு போகிறது it's a big big task. PKL 9ல் அவங்க வந்து நம்பர் 1 லீக்ல வந்தது மட்டும் இல்லாமல் அது எப்படி வந்தாங்க, 15 மேட்ச் ஜெயிச்சாங்க, 6 6 மேட்ச் தான் தோத்தது, டை ஒரே ஒரு டை தான். ஸ்கோர் டிஃபரன்ஸ் ரெண்டு டீமுக்கும் மொத்தம் 24 மேட்ச்சில் 122 மேட்ச்சில் குரூப் ஸ்டேஜில் 174 பாயிண்ட் டிஃபரன்ஸ்.
ஆப்போனண்ட்டுக்கும் இவருக்கும் பாயிண்ட்ஸ் 82 பாயிண்ட், ரேங்க் நம்பர் 1. ஆமாம், அவர் தான் கப்பு ஜெயிச்சாங்க அவங்க. ஸோ அந்த அளவுக்கு சஞ்சீவ் பலியான் அவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்கள ட்ரெயின் பண்ணார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, கபடி பற்றி இன் அண்ட் அவுட்டு தெரிஞ்ச coach our. And PKL 9 winner அவங்க. இப்போ வந்து நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஆஃப் கபடினா பவன், அர்ஜுன், சாகர் இவங்களெல்லாம் இருக்காங்க இந்த டீமில். அவங்கள வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அது it's not going to be easy. But அதில் இவர் ரொம்ப வெரி குட். ஏன்னா இவரை ரெஸ்பெக்டபிள் கோச்சுன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ரெஸ்பெக்ட் தன்னாலே வரும். நீங்கள் சமாத நிறைய கோச்சஸ் சொல்கிறேன் பாருங்க. பிசி ரமேஷ் இப்போ பெங்களூர் புல்ஸுக்கு. இதுக்கு முன்னாடி இவர் இருந்தார் ரந்தீர் சிங் ஷெராவத். அவர் 11 சால் 12 சால் சொல்லிட்டு அவர் ரிட்டையர் ஆகி போயிட்டார். அவரும் பெங்களூர் புல்ஸில் இருந்தார். நரேந்தர் ரேது இப்போ ஜெய்ப்பூருக்கு வந்தார். மன்பிரீத் சிங் ஓ துசி கி கி தைத்தா அவர் தான் கபு ஜெயிச்சு கொடுத்துருக்காரு ஹரியானா ஸ்டீலர்ஸ். அனூப் குமார் பார் பாட்னா, அஜய் தாக்கூர் பார் புனேரி பல்தன், கிருஷ்ணகுமார் ஹூடா சாப் ரொம்ப ஹியூமரஸ் பேசுவார், அவர் தெலுங்கு டைட்டன். ஜஸ்வீர் சிங் பார் டபங் டெல்லி, அனில் சாப்ரானா பார் you Mumba. இன்னும் எல்லாருமே அவங்களோட ஒரு ஒரு விதத்தில் அவங்கவுங்க they are good. இப்போ நம்மளதை பற்றியே பேசுவோம் நம்ம. சஞ்சீவ் பலியான் அண்ட் சுரேஷ்குமார் கோச்சோட ரோல் என்ன, இவங்களோட வேலை என்ன, என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ரெண்டு பேரும் thanks சொல்லுவோம். முருகன்ற ஒரு 40 ருபீஸும் டாம்ன்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கா. Thank you so much Murugan and Tom. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thank ஒரு பட்டன் ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியாக ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 5000 வியூ போனால் தான் $1 வரும். 85 ரூபா வச்சு இவ்வளோ வீடியோ போட முடியாது, உங்களுக்கே தெரியும். அண்ட் யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் thanks போடுவாங்க. நாங்களும் அடுத்த வீட்டில் உங்கள் பேரை சொல்லுவோம். கம்பல்சரி அகைன் ரிக்வஸ்ட் தான். சரி, விஷயத்துக்கு போயிடுவோம். ரைட், இப்போ கோச் சஞ்சீவ் பலியான் வந்து இப்போ சீனியர் சொன்ன இல்லையா, பவன், அர்ஜுன், சாகர்கிட்ட எப்படி நீங்கள் ஒர்க் வாங்க போகிறீங்க, அதே மாதிரி யங்ஸ்டரான நரேந்திர கண்டோலா, நிதிஷ்குமார், ரோனக்கு, ஆஷிஷ் இவங்களோட ஸ்கில் லெவல் இன்னும் எலிவேட் பண்ணணும். ஏன்னா அவங்க சின்ன பசங்க, யங்ஸ்டர்ஸ் இப்போ தானே வந்திருக்காங்க. முக்கியமான ஜாப் என்ன சஞ்சீவ் பலியானுங்க, பிளேயர் டெவலப்மெண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் டேலண்ட் ரெண்ட் ஆல் ஓவர் இந்தியா டோர்னமெண்ட்டுக்கு போய் பார்த்து டேலண்ட்டை பிடிச்சி எடுத்துன்னு வரணும். அவங்க தான் என்வைபி அந்த பேப்பர் படிச்சுட்டு இருந்தாங்க 4 பேர். அதில் ஒருத்தர் அவங்களெல்லாம் கொண்டு வர்றதும் இவரோட ஜாப் தான். இயர்லி எல்லா கோச்சோட ஜாபு. ரீசெண்டாக தூத்துக்குடி டோர்னமெண்ட்டுக்கு இவரும் போயிருந்தார். நம்ம சஞ்சீவ் பலியான் போயிருந்தார், அசிஸ்டன்ட் கோச்சு போயிருந்தார். அந்த டோர்னமெண்ட் ஜெயிச்சு வந்துட்டோம். அவ்வளோ தூரம் அங்கே போயிட்டு பாருங்கள், எவ்வளோ ஹை ப்ரொஃபைலில் கோச்சு தூத்துக்குடியில் போய் கேமுக்காக என்ன வேணால் பண்ணுவோம், பசங்களுக்கு என்ன வேணால் பண்ணுவோன்ட்டுன்னு போனால் தூத்துக்குடியில் போய் உட்காந்துட்டு அவங்களை மோட்டிவேட் பண்ணி கப்பு ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. அது ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலில் ஹை ஆகும் இல்லையா? ஸ்கூல்லேயே நமக்கு பிடிச்ச ஒரு டீச்சர் இருப்பாங்க. அது அவங்க என்ன சொல்லி கொடுத்தாலும் ஈஸியாக ஏறிடும். நல்ல சில டீச்சர் பிடிக்க பிடிக்காது, அவங்க என்ன சொல்லி கொடுத்தாலும் மண்டையில் ஏறாது. அந்த மாதிரி தான் ஸ்போர்ட்ஸ்லேயும். ஸோ போன சீசன் செம்ம ஒர்க் அவுட் ஆகல, அது விட்டுருவோம். ஆனால் இந்த சீசன் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா Sanjeev Baliyan man on a mission, mission impossible வந்திருக்காரு, கப்பு ஜெயிச்சு கொடுக்குறான்னு. அவரோட வேலைகள் என்னென்னா ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் பண்ணணும், டீமை மோட்டிவேட் பண்ணணும். பிளேயர் டவுனாக இருக்கும்போது, டிப்ரெஸ்டாக இருக்கும்போது தாலாட்டு பாடுற மாதிரி அவங்களுக்கு அணைச்சி தட்டி கொடுத்து தேத்தணும் அவங்கள, யங் பிளேயர்ஸு. அப்போ தான் அவங்க மூடுக்கு தகுந்த மாதிரி இவரு அடாப்ட் ஆகி போகணும். டெக்னிக்கல் ஸ்கில், ஆப்போனண்ட்டோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, பிளேயரோட ஃபிட்னஸ் எப்படி மெயின்டைன் பண்ணணும், லாங்குவேஜ் பேரியர் வேறு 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 ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஈரான்லேருந்து வேறு ரெண்டு பேர் வர போகிறாங்க, மோயின் ஷபாகி அண்ட் கிலீலி. அவங்ககிட்ட இங்கிலீஷில் பேசுகிறதாகட்டும். மல்டி ஃபேஸ் லீடர் அப்படி சொல்லாமா? Yes, is a guide. Motivate பண்ணணும், ஷேப்பிங் பிளேயர்ஸ், பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸை வந்து இன்னும் நல்லா பெஸ்ட்டு கொண்டு வரணும். இண்டிவிஜுவல் மட்டும் இல்லை, டீமையும் பெஸ்ட்டாக கொண்டு வரணும். டீம் செலெக்ஷன்லேயும் இவரோட ஹேண்ட் இருக்கும். டீம் செலெக்ஷன், அதுக்கு முன்னாடி ஸ்குவாட் செலெக்ஷன் என்ன, ஆக்ஷன் டேபிளில் செலக்ட் பண்ணுறப்ப என்னென்ன பிளேயர் வேணும்னு சொன்னதாகட்டும், advice during the matches advice கொடுக்கறது, அதுதான் கோச் காரணம் தனியாக கொண்டு போய் பேசுவாங்க. அதுவும் நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். கேம் சுச்சுவேஷன் தான் அந்த மாதிரி பேசணும். மேட்சுக்கு முன்னாடி ஒரு மாதிரியா இருக்கும் சுச்சுவேஷன். Not only match முன்னாடி அப்படி சொன்னியா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த பர்டிகுலர் மூமெண்ட்ல என்ன அது தகுந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களோட ட்ரில்ஸ் ஆகட்டும், எக்ஸசைஸ் ஆகட்டும், இம்ப்ரூவ் ரைடிங் டெக்னிக் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணுன்றது அவர் பார்த்துப்பாரு சஞ்சீவ் பல்யான். டிஃபென்ஸ் டெக்னிக் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்னு நம்ம சுரேஷ்குமார் அவர் பார்த்துப்பாரு. கேம் பிளான் என்ன, எல்லா 11 டீமுக்கும் ஒரே மாதிரி பிளானில் போக முடியாது. சில பேர் இதில் வீக்காக இருப்பாங்க, சில இது ஒன்று ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கேம் பிளானு, லெஃப்ட் ரைடர் யார், ரைட் ரைடர் யார், எந்த டிஃபென்ஸில் ஜாக்கிரதையாக இருக்கணும், கவர் எப்படி, கார்னர் எப்படி, இந்த மாதிரி பல விஷயங்கள். பாசிட்டிவ் டீம் என்வாயர்மெண்ட், எப்போ பார்த்தாலும் பாசிட்டிவாக பேசணும், நெகட்டிவாக பேசக்கூடாது. எல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க சார், நம்ம இதிலே கமெண்ட் போடுவாங்க, ஜெயிக்க மாட்டாங்க சார். காரணத்தோடு சொல்லுங்கள் ஏன் ஜெயிக்க மாட்டாங்கன்னு. எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கணும்ல, ஈஸியாக சொல்லிடலாம் ஒன் வேர்ட் ஆன்சர். இந்த பாசிட்டிவ் டீம் என்வாயர்மெண்ட் கொண்டாடட்டும், என் பிளேயர்ஸ் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும் எப்போ பார்த்தாலும். ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஃபிட்னஸ் அவங்க ஸ்ட்ராங்காக வைக்கணும். டீமோட மாரல், டீமோட யுனைட்டி எல்லாம் ஒன்றா இருக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அடாப்டபிலிட்டி கொண்டு வரணும் பிளேயர்ஸ் கிட்ட. புது புது ரூல் வருது, ஒவ்வொரு சீசன் ஒரு புது புது ரூல் வரும், அந்த ரூலுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகணும். டைம் அவுட் அப்போ எவ்வளோ செகண்ட் ரைடு எடுக்கணும்னு பசங்கிட்ட சொல்லி அனுப்பணும் கோச்சுக்காரன் இல்லை. ஆமாம், நீ பட் 30 செகண்ட் நின்று இப்படி இப்படி வேடிக்கை பார்த்துட்டு வரக்கூடாது. எந்த இடத்துல டைம் வேஸ்ட் பண்ணணும், எந்த இடத்துல டைமை கன்சியூம் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபுட்பாலில் கூட பார்ப்பீங்க, 2-1 லீடு இருந்தால் கடைசி 5 நிமிஷம் பால் தூக்கி வெளில அடிப்பாங்க. அதெல்லாம் பார்ட் ஆஃப் the game தான், ஸ்ட்ராட்டஜி அந்த மாதிரி முக்கியம். டைம் எப்படி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண போகிறீங்க, time management, team selection, captain கூட உட்காந்து டீம் செலக்ட் பண்ணும்போது டீமோட பேலன்ஸு, அவங்களோட ஃபிட்னஸ்ஸு, ஆப்போனோட வீக்னஸ்ஸு, பெஸ்ட் பாசிபிள் 7 எடுக்கணும் மேட்டில் கொண்டு போகிறதுக்கு. அந்த இடத்துல ஃபேவரட்டிசமே பண்ண மாட்டார். எனக்கு இவர் ரொம்ப நாளாக இருக்காருப்பா இவர் டீமில், இவர் என் பெரியப்பா ஃப்ரெண்டுப்பா, அவரோட பையன்ப்பா இவர், அந்த மாதிரி இது பயாஸ் சுச்சுவேஷன்லாம் கிடையாது. அந்த 7க்கு யார் வேணும்னா வேணும் தான், அது யாராக இருந்தாலும் சரி, அப்படி தான் அவர் டிசைட் பண்ணுவார். ட்ரைனிங் அண்ட் ப்ராக்டிஸ் அப்போ 6 வீக்ஸ் அப்போ நடக்க போகுது பிஃபோர் the tournament. அதுலேயும் நிறைய விஷயங்களை அவர் கற்றுக் கொடுப்பார் பசங்களுக்கு. கோச்சோட ரோலு வந்து இன்ஜுரி ஆகாமல் அவங்க எப்படி ட்ரெயின் பண்ணணும், எப்படி மேட்ச் விளையாடணும், மார்னிங் செஷன் ஈவினிங் செஷன் எப்படி பிரிக்கணும். 6 வீக்ஸ் சொல்கிறேன், நம்ம 40 நிமிஷம் மேட்ச் பார்க்குறோம், அது பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குது, ஜிம்மில் எப்படி ஒர்க் அவுட் ஆகணும், பிளேயரோட சேஃப்டி ரொம்ப முக்கியம். ட்ரைனிங் பண்ணும்போது ஜிம்மில் எக்யூப்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அது பார்க்கறதுலேருந்து எல்லாத்துக்கும் மேலே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது ரொம்ப ரொம்ப முக்கியம். நரேந்திரா வருவார் திக்கியே இன்னும் குழந்தைத்தனமா. ஸோ அது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுல்ல. மீடியாவில் எப்படி இன்டர்வியூ கொடுக்கணும், எப்படி நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணணும், அப்புறம் ஃபேன்ஸ்கிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதெல்லாம் கோச்சுங்கிறது ஒரு big asset for a team, சொத்து. அவர் டீமோட சொத்தே கோச்சு தான், சஞ்சீவ் பல்யான் தான். அப்படி தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பிளேயர்ஸ்லாம் coming into the picture. Important, அவங்களோட முக்கியமான வேலை என்ன, பிளேயரை சாம்பியனாக மாற்றணும். Transforming a player to a champion, இதுதான் கோச்சோட வேலை. அது சஞ்சீவ் பல்யான் is கில்லாடி. அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் இருந்தார் நம்ம சுரேஷ்குமார் போன சீசன் அவர் கூட. ஸோ கரெக்டாக எல்லாம் ஜெல்லாகி வந்திருக்கு. அது ரொம்ப முக்கியம். Team environment, atmosphere, team selection, players, பேக்கப்பில் எத்தனை பேர் இருக்கா, யார் கோச், யார் அசிஸ்டன்ட் கோச், ஓனர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சிஇஓ சொல்லிட்டார்ல, ஜித்னா ஜித்னாண்டா, ஜெயிக்க ஜெயிக்கிறதான்ற. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல என்வாயர்மெண்ட் இருக்கும்போது வெற்றி உங்களை தேடி தன்னாலே வரும். பார்ப்போம் போக போகணும். உன்னால் முடியும் தம்பி தம்பின்னு நான் முடிச்சுக்கிறேன். அது ரொம்ப லாங்காக போச்சு. இப்போ நான் சொன்னதில் ஏதாவது தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இப்போ like, comment, share and subscribe. Thank you so much.